வணக்கம். இன்றைய சமையலில் நம்ம செய்ய போகிறது பப்பாளி காய் வச்சு ஒரு கூட்டு பண்ணலாம். இந்த கூட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் உடம்புல இருக்க கெட்ட நீரை வெளியேற்றுன்னு மருத்துவர்கள் சொல்கிறாங்க. இந்த பப்பாளிக்காய் கூட்டு பாசிப்பருப்பு வச்சு நம்ம செய்யலாம். கூட்டு எப்படி செய்யலாம்னு நம்ம பார்ப்போம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம். பப்பாளிக்காய் கூட்டுக்கு ஒரு குழிக்கரண்டி, அதாவது குழம்பு மோப்போம் இல்லையா சாம்பார்லாம், அந்த குழம்பு கரண்டியில் ஒரு கரண்டி குவிச்சு அளந்துருக்கேன். பாசிப்பருப்பு பாசிப்பருப்பு கழுவி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். காய் வந்து ஒரு பப்பாளிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம அளவு தேவைக்கு தகுந்த மாதிரி பாதி வேணுனாலும் நறுக்கிக்கலாம். இதை வந்து தோல் சீவிட்டு நறுக்கி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்குள்ளே நம்ம பாசிப்பருப்பு வெந்துக்கிட்டு இருக்கட்டும். பாசிப்பருப்பு வேக வச்சிடலாம். அது வெந்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம காய் வெங்காயம் இதெல்லாம் நறுக்கி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாசிப்பருப்பு பாதிக்கு மேலே நல்லா மலர்ந்து வந்திருக்கு. ரொம்ப குழைய மாவு மாதிரி வேக விட வேணாம். பாதிக்கு மேலே நல்லா மலர்ந்து வந்தோடனே நம்ம தோல் சீவி பொடியாக நறுக்கி வச்ச பப்பாளிக்காயை போட்டுடலாம். அதுக்கு உப்பு ஒரு முக்கால் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். ஒன்றே கால் ஸ்பூன் சாம்பார் பொடி, மல்டி பர்பஸ் பொடின்னு சொல்லுவோம் இல்லையா, சாம்பார் பொடி, புளிக்குழம்பு, வத்தக்குழம்பு, உருளைக்கிழங்கு காரக்கறி, வாழைக்காய் பொரியல் எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம். இது இந்த உப்பு ஒரு முக்கால் ஸ்பூன் போட்டு ஒன்றே கால் ஸ்பூன் குழம்பு பொடி போட்டிருக்கேன். அரை டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள் பொடி, கொஞ்சமாக தண்ணி ஒரு டம்ளர் ஊற்றிடுறேன். நம்ம குக்கரில் வச்சு வேக வச்சாலும் வச்சுக்கலாம். இது மூடி வச்சிடலாம், வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே வெங்காயம் நறுக்கி தேங்காய் துருவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இங்கே ஒரு காய் எடுத்து நம்ம நசுக்கி பார்த்துடலாம். இன்னும் ஒரு நிமிஷம் வேகட்டும். வே வேகலை, நஸ் நல்லா கெட்டியான பப்பாளிக்காய்.
இன்னும் ஒரு நிமிஷம் வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா வெங்காயம்லாம் வதங்கிறதுக்கு நேரம் ஆகும். எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். தேங்காய் துருவல் ஒரு அஞ்சு ஆறு ஸ்பூனு, மூணு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு ஒரு டீஸ்பூன் போட்டுடலாம். ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன். உளுத்தம்பருப்பு பாதி செவந்தோடனே ஒரு டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் அதிகமாகவே போட்டிருக்கேன் க சீரகம். கடுகு பொரிஞ்சு உளுத்தம்பருப்பு செவந்துருச்சு, சீரகமும் பொரிஞ்சிருச்சு. இப்போ சின்ன வெங்காயம், உங்களுக்கு உரிக்க கஷ்டமாக இருந்துச்சுன்னா பெரிய வெங்காயம் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இதோட கருவேப்பிலையும் நம்ம போட்டுடலாம். ஒரு துண்டு எடுத்து போட் போட்டால் வெந்துருச்சு. இப்போ நம்ம அதை வெங்காயம் பொன்னிறமாக வதங்கினோடனே நம்ம அதோடய போட்டுடலாம், கூட்டோடையே சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம வேக வச்ச காயோட கூட்டோட நம்ம போட்டுடலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் வதக்கிட்டு கூட்டோடு போட்டேன். நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ தேங்காய் துருவல் நம்ம கொஞ்சம் போட்டுடலாம். நல்லா கிளறிட்டு இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம கூட்டை வந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். நல்ல சுவையான ஆரோக்கியமான கூட்டு, அதாவது பப்பாளி காய் வச்சு நம்ம கூட்டு பண்ணிட்டோம். எல்லாருமே பப்பாளி பழம் மட்டும் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. காய் வந்து கிடச்சதுன்னா நீங்கள் பப்பாளி காய் கூட்டு செஞ்சு சாப்பிட்லாம். அது உடலில் இருக்க கெட்ட நீரை வெளியேற்றும்னு சொல்கிறாங்க. சம்மராக இருந்தாலும் நம்ம இப்போ சாப்பிட்டுக்கலாம். பாசிப்பருப்பு சேர்க்கறதுனால உங்களுக்கு சூட்டோட பாதிப்பு இல்லாமல் இருக்கும். அதனால் பாசிப்பருப்பு தேங்காயெல்லாம் சேர்த்து நம்ம கூட்டு பண்ணி சாப்பிட்லாம். இதே மாதிரி இந்த கூட்டு வந்து சாம்பார் வச்சு வத்தக்குழம்பு புளிக்குழம்புலாம் வச்சு அதுக்கு நம்ம தொட்டுக்க வச்சுக்கிறனாலும் வச்சுக்கலாம். இது இன்னும் கொஞ்சம் தள தளன்னு, அதாவது தண்ணி கொஞ்சம் அதிகமாக ஊற்றி ஒரு ஸ்பூன் அரிசி மாவு கலந்திங்கன்னா கொஞ்சம் தள தளன்னு இருக்கும். அது வந்து சப்பாத்திக்கு கோதுமை தோசைக்கு தொட்டுக்க வச்சுக்கலாம். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு, பப்பாளிக்காய் கூட்டு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.